திருநெல்வேலி பெங்களூர் இடையே தென்காசி, சிவகாசி, மதுரை வழியாக சிறப்பு ரயிலானது இயக்கப்பட உள்ளது. ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கையாக இருந்துச்சு, திருநெல்வேலி மற்றும் தென்காசியிலேருந்து பெங்களூர் போன்ற நகரங்களுக்கு ரயில் இயக்கணும்னு. தற்போது சோதனை அடிப்படையில் ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட்டிருக்காங்க. அந்த ரயிலை பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ரெயின் நம்பர் 06103 திருநெல்வேலி சிவமோகா டவுன் சிறப்பு ரயிலானது திருநெல்வேலி சந்திப்பிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 17ஆம் தேதி மாலை 4 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் மதியம் 1 மணிக்கு சிவமோகா டவுன் ரயில் நிலையத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ட்ரெயின் நம்பர் 06104 சிவமோகா டவுன் திருநெல்வேலி சிறப்பு ரயிலானது சிவமோகா டவுன் ரயில் நிலையத்திலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 18ஆம் தேதி மதியம் 2:20ற்கு புறப்பட்டு மறுநாள் காலை 10:45ற்கு திருநெல்வேலி சந்திப்பை வந்து சேரும். இந்த ரயில் வந்து தற்போது வரைக்கும் பெங்களூருக்கு நேரடி இணைப்பே இல்லாத சிவகாசி, தென்காசி வழியாக இயங்க இருக்குது. அதில் முக்கியமான ரயில் நிலையத்தோட நிறுத்தங்கள் மற்றும் வந்து அந்த வந்து சேரும் நேரங்களை நான் குறிப்பிடுறேன். இந்த ரயில் எந்தெந்த ரயில் நிறுத்தங்களை நின்று செல்லுங்கிறதையும் குறிப்பிடுறேன். திருநெல்வேலியிலிருந்து மாலை 4 மணிக்கு புறப்படும் ரயிலானது தென்காசியை 5:40க்கும், ராஜபாளையத்தை 6:55க்கும், சிவகாசி ரயில் நிலையத்தை 7:28க்கும், மதுரை சந்திப்பை 8:40க்கும், சேலம் 12:50க்கும், எஸ்எம்விடி பெங்களூரை அதிகாலை 5:40க்கும், சிவமோகா டவுன் ரயில் நிலையத்தை 1 மணிக்கும் சென்று சேரும். சிவமோகா டவுன் ரயில் நிலையத்திலிருந்து மதியம் 2:20 மணிக்கு புறப்படும் ரயிலானது பெங்களூரு ரயில் நிலையத்தை 7:50க்கும், சேலம் நள்ளிரவு 1 மணிக்கும், மதுரை சந்திப்பை 5:30க்கும், சிவகாசி 6:38க்கும், ராஜபாளையம் காலை 7:08க்கும், தென்காசி 7:48க்கும், திருநெல்வேலி காலை 10:45க்கும் சென்று சேரும். அடுத்து இந்த ரயிலோட நிறுத்தங்கள் எல்லாவற்றையும் பார்த்து விடலாம். கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழ்கடையம், பாவூர்சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, கொடைக்கானல் ரோடு, திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், குப்பம், பங்காரப்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம், எஸ்எம்விடி பெங்களூரு, சிக்பானவாரா, தும்கூர், அரஸ்கிரி, பீரூர், ஞானிகிரி, பத்ராவதி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். இந்த ரயிலோட ரூட்டே பார்த்தீங்கன்னா தற்போது வரை தென்காசி, ராஜபாளையம், சிவகாசி போன்ற பகுதிகளில் இருந்து சேலம் மற்றும் வந்து நாமக்கல், இந்த மாதிரி எஸ்எம்விடி பெங்களூர் இந்த மாதிரி பகுதிகளுக்கு ரயில்களே கிடையாது. முதல் தடவை அந்த ரயில் வந்து இயக்க இருக்காங்க. அதனால் மக்கள் வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்திங்கன்னா இந்த ரயிலோட சேவை வந்து நீட்டிக்கப்படலாம். தற்போது வந்து ஒரு சேவை தான், பயன்பாடை பொறுத்து வந்து சேவையை அதிகரிக்கவும் முடியும். அடுத்து இந்த ரயிலோட கோச் காம்போசிஷன் பார்த்துடலாம். இந்த ரயிலில் வந்து 3 ஏசி 3 டயர், 9 ஸ்லீப்பர், 4 அன்ரிசர்வ்டு, 2 எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக வந்து 18 பெட்டிகளை கொண்டு இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கு. இந்த ரயிலுக்கான முன்பதிவானது புதன்கிழமை காலை 8 மணிக்கு துவங்க உள்ளது. தேவையுடையோர் பயன்படுத்திக் கொள்ளுங்க. மக்கள், இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.